ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பிரதம மந்திரி உஜ்வாலா யோஜனா 2.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல.
நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, உஜ்வாலா 2.0 வெர்ஷன்ஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். அதை ஃபஸ்ட்டு அப்ளை பண்ணுறதுக்கு அவங்களோட ஏஜ் க்ரைட்டீரியா என்ன இருக்கணும், என்னென்ன டாக்குமெண்ட் தேவை, யார் யாரெல்லாம் இதுக்கு அப்ளை பண்ணலாம் அப்படின்றத பற்றி நான் பார்க்க போகிறேன் இந்த வீடியோவில். பட்டியலினத்தைச் சேர்ந்தவர், பழங்குடியினர், ஏற்கனவே வந்து பிரதம மந்திரி ஆவாஸ் யோஜனாவில் இருக்கிறவங்க, ஏ கார்டு வச்சுருக்காங்க, இவங்க எல்லாருமே இதுக்கு வந்து அப்ளிகபிளாக பண்ணலாம். மிகவும் பிற்படுத்தப்பட்டவர், இவங்க எல்லாருமே அப்ளை பண்ணலாம். அதுக்கு தேவையான டாக்குமெண்ட் பார்த்தீங்கன்னா Aadhaar card, ration card நம்மளுக்கு கண்டிப்பாக தேவை. அதே மாதிரி முகவரி சான்று நமக்கு வந்து இப்போதைக்கு பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு நம்மளோட அட்ரஸ் ப்ரூஃபாக எடுத்துக்கலாம். அது next bank book with IFSC code. Bank புக்கில் கண்டிப்பாக என்ன இருக்கணும்னா IFSC கோடு இருக்கணும். அது இல்லைன்னா நீங்கள் பிரிண்ட்டு போட்டு வாங்கிட்டு வந்துருங்க, சரிங்களா? இதனால் நம்மளுக்கு என்னென்ன நன்மைகள் அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம 1600 ருபீஸ் கொடுத்தோம் அப்படின்னா 14.2, ஐ மீன் பெரிய சிலிண்டருக்குல அந்த பெரிய சிலிண்டர். நெக்ஸ்ட்டு 5 கிலோ சிலிண்டர் வந்து சின்ன சிலிண்டர், இதுக்கு 1600 ரூபாவும் அதுக்கு 1150 ரூபாயும் நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும். இதில் பற்றி நம்மளோட வைப்பு நிதியாக 1250 ரூபா நம்ம வைப்பு நிதியாக வந்து 14 கிலோ சிலிண்டருக்கு நம்ம கொடுக்கணும். அவங்க வைப்பு நிதியாக உள்ளே வச்சுருவாங்க நம்ம கொடுக்குற அந்த 1600 அமௌண்ட்டில். அதே மாதிரி 800 ரூபா வந்துட்டு நம்ம 5 கிலோ சிலிண்டர் வந்து 1150 ரூபா கொடுக்குறோம்ல, அது 800 ரூபா வைப்பு நிதியாக வச்சுருவாங்க. வச்சுட்டு நமக்கு ப்ரெஷர் ரெகுலேட்டர் ஒரு 150 ரூபா. நெக்ஸ்ட் LPG case இருக்குல்ல, அந்த ஹோஸு பைப் உள்ள ஹோஸ் பைப்பு அது வந்து 100 ரூபா. கூடுதலாக பார்த்தீங்கன்னா அந்த பிஎம்யூவில் இருக்கிற பயனாளிகளுக்கு எல்லாருக்குமே வந்து ஒன் மந்த்துக்கான ரீஃபில் ஃபுல் பண்ணி அந்த சிலிண்டர் வந்து ஃபுல் பண்ணி நமக்கு கொடுத்துருவாங்க. நெக்ஸ்ட் வந்து ஹாட் பிளேட்டு நமக்கு ரெண்டு வந்து இலவசமாக கொடுத்துருவாங்க, சரிங்களா?